Hello friends, இந்த செக்மெண்ட்ல Aranmanai 4 அந்த மூவியை பத்தி தான் பேச போறோம். இந்த படம் வந்து லாஸ்ட் இயரோட பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர். அதாவது இந்த லாஸ்ட் இயரோட ஃபர்ஸ்ட் 100 crore மூவியா இந்த படம் வந்து இருக்கு. ஸோ இந்த படத்தை டைரக்ட் பண்ணது Sundar C, ஆக்ட் பண்ணது Sundar C. இந்த படத்துல பவர்ஃபுல் கேஸ்ட் இருக்காங்க. தமன்னா, ராஷி கண்ணா, அதுக்கப்புறம் yogi babu அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த படத்துல வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்டோரியை பத்தி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த படத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து இதுல இருக்க ஈவில் ஸ்பிரிட், அதாவது வந்து பேய் வந்து அசாம்ல இருந்து உருவாகுது. அசாம்ல ஒரு ஈவில் ஸ்பிரிட் பாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாகுது. அது வந்து ஒரு ப்ரீஸ்ட் வந்து ஒரு சாமியார் வந்து அது வந்து கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாரு, அதை வந்து அழிக்க ட்ரை பண்றாரு. அந்த பாக் வந்து என்ன பண்ணுதுன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற வில்லேஜ், அங்க வந்து தமன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் ரெண்டு பசங்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட பிரதர் தான் வந்து Sundar C. ஆனா வந்து இவங்க வந்து தமன்னா வந்து ஓடி வந்து கல்யாணம் பண்றதால ஒரு கனெக்ஷன் இருக்காது அவங்க ரெண்டு பேருக்கும். ஸோ Sundar C வந்து வேற ஊர்ல இருப்பாரு வந்துட்டு. அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த பாக் வந்து 3 பேர் with same date of birth. So அவங்கள வந்து கொன்னு அது வந்து ஒரு இம்மார்டல் வந்து அதாவது அதுக்கு வந்து அழிவே இல்லாத மாதிரி அதை தன்னை மாத்திக்க பாக்குது. ஸோ அந்த ஊர்ல இருக்க 3 பேர் with same of date of birth அவங்கள வந்து ஒன்னொன்னா அது வந்து கொல்லணும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இவங்க தமன்னாவும் அந்த அவங்க ஹஸ்பண்டோட பொண்ணு பாத்தீங்கன்னா சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அதோட டேட் ஆஃப் பர்த் அதுக்கு சூட்டபிளா இருக்கு. ஸோ அந்த ஈவில் ஸ்பிரிட் வந்து அந்த குழந்தைய கொல்றதுக்காக ஃபர்ஸ்ட் அவங்க ஹஸ்பண்டை கொல்லுது. ஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட உருவம் எடுத்து இந்த குழந்தைய கொல்ல வரும்போது தமன்னாக்கு தெரிஞ்சு தமன்னா வந்து அந்த பேயோட ஃபைட் பண்ணி அந்த குழந்தைங்களை காப்பாத்தி அமுச்சு விட்டுட்டு இவங்க வந்து செத்து செத்து போயிடறாங்க. அந்த ஈவில் ஸ்பிரிட் வந்து இவங்களை கொன்னுது. இந்த நியூஸ் தெரிஞ்ச பிறகு இவர் வந்து வராரு, Sundar C வராரு. ஸோ அங்கதான் வந்து அந்த வில்லேஜ் வந்து அந்த அந்த அவங்க தங்கச்சி செத்ததுக்கான காரணத்தை ஆராய்ச்சி பண்றாரு. அப்போ வந்து போலீஸை மீட் பண்றாரு. போலீஸ் இவங்க சப்போர்ட் பண்ற அந்த பிரசிடென்ட்டை மீட், அந்த ஊரோட பிரசிடென்ட்டை மீட் பண்றாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா வந்துட்டு பிரசிடென்டோட பையனோட டேட் ஆஃப் பர்த்தும் சேமா இருக்காரு. அந்த பையனையும் அந்த ஈவில் ஸ்பிரிட் கொலை பண்ணுது, போலீஸையும் கொலை பண்ணும் வந்துட்டு. ஸோ அது வந்து பையன் அந்த பிரசிடென்ட்டோட பையனை கொலை பண்ணும்போது அது ஒரு போட்டோ வீடியோ கிடைக்குது. ஸோ அதை வச்சு அவர் வந்து போலீஸ் எக்ஸ்பிளைன் பண்ற சுச்சுவேஷனை. அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்றாங்க. ராஷி கண்ணாவும் இவங்களை வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அந்த ஆவி அந்த ஸ்பிரிட் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணுது அந்த குழந்தைய வந்து கொல்றதுக்காக. பட் Sundar C அவங்களோட டீமு எல்லாம் வந்து காப்பாத்துறாங்க வந்துட்டு. ஸோ அந்த டைம்ல அந்த அசாம்ல இருந்து வந்த ப்ரீஸ்டும் வராரு. அவரும் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு அந்த அந்த பாக் அந்த இவில் ஸ்பிரிட்டை புடிச்சாகணும் எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ அந்த அடுத்த சீன் பாத்தீங்கன்னா இந்த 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 பாக்குங்க அந்த ஈவில் ஸ்பிரிட் வந்து நிறைய பேரோட உருவத்தை எடுத்துக்கும். ஸோ அந்த பிரீஸ்டை கொண்டுட்டு அவதோட உருவம் எடுத்துட்டு அந்த செல்வியோட புதைச்ச இடத்த இது அது செல்வியோட புதைச்ச இடத்துல போயிட்டு, ஏன்னா செல்வியோட ஸ்பிரிட் தான் அந்த குழந்தை கிட்ட போகாம காப்பாத்திட்டு இருக்கு. செல்வியோட ஸ்பிரிட் புதைச்ச இடத்த, செல்வி புதைச்ச இடத்துல வந்து அதோட பாடி பார்ட்ஸ் எல்லாம் எரிக்கிறதுக்காக, அழிக்கிறதுக்காக அந்த ஈவில் ஸ்பிரிட் போகுது. ஸோ இதுல வந்து நிறைய ஃபைட்ஸ் நடக்குது. ஸோ ஃபைனலா வந்து ஆஸ் யூஷுவல் எல்லா Sundar C படத்துலயும் வந்துட்டு கடைசியில ஒரு அம்மன் சாங்கை வச்சு ஃபைனலா அந்த பாக்கை வந்து அழிக்கிறாங்க. இதுதான் வந்து படத்தோட ஸ்டோரியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஃபுல் ஃப்ரான்ச்சைஸ் அரண்மனை ஃப்ரான்ச்சைஸ் நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? ஸோ வந்து ஒரு காஞ்சனா மூவி மாதிரி, ஒரு சந்திரமுகி மூவி மாதிரி ஒரு ஸ்டோரி லைனு பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கிறோம். ஸோ இதை வந்து டிவியேட் பண்ணி போனாங்கன்னா படம் கண்டிப்பாக ஓடாது. ஸோ Sundar C கரெக்டா என்ன எக்ஸ்பெக்டேஷன், ஆடியன்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி தியேட்டருக்கு வராங்களோ அதை வந்து பர்ஃபெக்டா ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால அதே பக்கா story line as usual template story லைனை வச்சு இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. அதனால இந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் action or horror has no language, எந்த லாங்குவேஜ்ல இருக்கிறவங்களாலும் அந்த மாதிரி படங்களை பார்க்க முடியும். ஸோ அதனால இது ஒரு பேன் இண்டியா படமாகி எல்லா ஸ்டேட்ஸ்லயும் வந்து பயங்கரமா இந்த படத்தை வாட்ச் பண்ணி ஹிட் ஆயிருக்கு இந்த படம். அது மட்டுமல்ல, pan India stars like Tamannaah, Raashi Khanna, அவங்க எல்லா லாங்குவேஜ்லயும் ஃபேமஸா இருக்காங்க, ஹிந்தி, தெலுங்கு எல்லாத்துலயும். அவங்களும் இதுல வந்து மெயின் ஹீரோயினா போட்டதாலும் இந்த படத்தோட சக்சஸ் ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன். அப்புறம் சீன்ஸ் எல்லாமே வெரி லார்ஜ் ஸ்கேல்ல பிரம்மாண்டமா எடுத்திருக்காங்க. சிஜியும் பர்ஃபெக்டா இருக்கு. ஸோ அதனால இந்த படம் வந்து அதனாலே வந்து நல்லா ஹிட் ஆயிருக்கு. ஸ்டோரி லைன் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது அசாம்ல இருந்து ஒரு ஈவில் ஸ்பிரிட் வர்றது, பாக்குங்கிற அங்க ஒரு ஈவில் ஸ்பிரிட், அதுக்கான ரிசர்ச் பண்ணி அதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சேம் ஸ்டோரி இல்லாமல் கொஞ்சம் ஸ்லைட் இனோவேஷன் இந்த படத்துல வந்து இருக்கு வந்துட்டு. அதுக்கப்புறம் இல்லாமல் ஹிப்ஹாப் கண்டினியூஸா ஹிப்ஹாப் ஆதி தான் எல்லா படத்துக்கும் வந்து மியூசிக் கொடுத்துருக்காரு. Same template music, Amman music, அந்த பயமுறுத்துற மியூசிக் அது மாதிரி கொடுத்தாகணும், வேற வழியில வேற ஸ்கோப் இல்லை. ஸோ அவர் ஒரு has done a very good job in this, better job in this movie. இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா comedy did not work well. Yogi Babu எல்லா கேரக்டர்ஸ்னாலும் மற்ற பார்ட்ஸ்ல ஒர்க் பண்ண மாதிரி ஒரு காஞ்சனா படம் எஃபெக்ட் இருக்கும் அந்த காமெடிஸ் எல்லாமே வந்துட்டு. பட் இதுல சுத்தமா வந்து காமெடி வந்து அவ்வளவு பெருசா ஒர்க் ஆகல. அப்புறம் வந்து Sundar C அந்த வில்லேஜ்ல இருக்க இனிஷியல் சீன்ஸ், அதாவது வந்து அந்த பிரசிடண்டோட பையன் கூட போறது, அந்த வீடியோ இதாவது, அப்புறம் திடீர்னு அவர் காணாம போறது, அந்த ஃபியூ சீன்ஸ், அந்த சீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அப்ரப்டா சரியான எடிட்டிங் இல்லாத மாதிரி இருக்கு. Otherwise movie is excellent watch. கண்டிப்பா பாருங்க, பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை சொல்லுங்க. Thank you.